ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு காதல் வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்கும், மேலும் வியாபாரம், அலுவலக பணிகள்லாம், குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை இன்னைக்காக நம்ம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிடுங்க. வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் என்னவெல்லாம் இருக்கு அப்படின்றதை இப்ப பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் மற்ற கிரகங்கள் எல்லாமே சிறப்பாகவே இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் கூடுதலாக சில விஷயங்களை கவனிச்சீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு சங்கடம் இல்லாமல் நல்ல அழகான வெற்றிகரமான ஒரு தினமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. அதுல முதலாவதாக என்ன விஷயங்கள் நீங்க பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது முதலாவது விஷயங்க. ஏன்னா கோபம் அப்படின்னா அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா குறுகிய நேர பைத்தியக்காரதம்னு சொல்லுவாங்க. ஸோ அதுல நீங்க மாட்டாம இருந்தீங்கன்னா நீங்க தான் ராஜா மாதிரி நீங்க செயல்பட முடியும். எனவே இன்றைய தினம் நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா முன் கோபத்தை எல்லாம் தவிர்த்து விடணும். மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு கோபம் வரலாம். ஆனா அதை எப்படி கண்ட்ரோல் பண்றதுங்கிறது இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக முயற்சி செய்து அதை நீங்க வந்து ட்ரை பண்ணி சக்சஸ் பெறணுங்க நண்பர்களே. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா தியானம், யோகா போன்றவற்றை செய்தும் உங்களுக்கு சிறப்பான மனப்பயிற்சி ஏதாவது தெரியும் அப்படின்னா அதையும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி புத்தகங்கள் படிப்பது, உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவது என்று நீங்கள் உங்க மனசை வந்து டைவர்ட் பண்ணி உங்களுக்கு கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். அதை மட்டும் நீங்க செஞ்சுட்டீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் நீங்க சக்சஸ் பெற முடியுங்க. ஏன்னா கோபத்தை வென்றவர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடைவாங்க. அது எப்பயுமே பொருந்தும். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு கட்டாயமாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகள் தேவைங்க. நீங்க விரும்பலினாலும் கோபத்தை கண்ட்ரோலா வச்சிருந்தீங்கன்னா தான் உங்களால வந்து இன்றைய தினத்தை வந்து அழகாக மாற்றிக்கொள்ள முடியுங்கிறத மறந்துடாதீங்க. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணும். நீங்க பாட்டுல வாக்குறுதிகளை அள்ளி வீசிட்டீங்க அப்படின்னா அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காக நீங்க தேவையில்லாத அலைச்சல்களையும் தேவையில்லாத பண விரயத்தையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க வாக்குறுதியெல்லாம் நீங்க கொடுக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு உங்க வார்த்தைகள் மூலமாக பல பிரச்சனைகள் வரலாங்க. அமைதியாக கனிவாக நீங்க எல்லாத்து கூடயும் பேசுங்க. இல்ல கோபம் வர்ற மாதிரி மத்தவங்க நடந்துக்கிறாங்க அதனால நான் கடுஞ்சொற்களை பயன்படுத்தலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கூடாதுங்க. அதுக்கு தான் முன்னாடியே சொல்லிட்டேன் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்கிறது. நீங்க வார்த்தைகளை கனிவா பேசணும், இல்லைன்னா அமைதியா இருந்துறது பெட்டரான ஒரு ஆப்ஷன். அமைதி அப்படின்றது மிகச்சிறந்த ஆயுதம், அதை பயன்படுத்துங்கள். இன்றைய தினம் வார்த்தைகளை கவனமா இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலான பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே.
மேலும் மற்றவங்களுக்காக வந்து நீங்க ஏதாவது கடனுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறது அல்லது பொறுப்பேற்றுக்கிட்டு கடன் வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்க செய்யாம இருக்கிறதும் ரொம்ப முக்கியம். உங்க மனதுல வந்து தேவையில்லாத நடக்காத சில விஷயங்கள் கூட நடந்த மாதிரி ஒரு பிரமை கூட ஏற்படலாம். அதனால உங்க சிந்தனைகளை வந்து கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. தேவையில்லாத விஷயங்களை யோசிக்க கூடாது. உங்களுடைய அன்றாட பணிகள், உங்களுடைய அனுபவம் வாய்ந்த பணிகள் ரெண்டு மட்டும் இன்னைக்கு செய்யுங்க. புதுசா எதுவுமே மறந்து கூட இன்னைக்கு ஆரம்பிச்சிடாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குவதற்கு இது உகந்த நாள் அல்ல. மேலும் எந்த விதமான முக்கியமான முடிவு எடுப்பதற்கும் முக்கியமான செலவுகள் செய்வதற்கும் இது உகந்த நாள் அல்ல. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பொறுமையாக உங்களுடைய அனுபவம் வாய்ந்த வேலைகள் மட்டும் செய்து கொண்டு உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகள் ஈடுபட்டு கொண்டு நீங்க நிம்மதியாக இருக்கணுங்க. யாரையும் கேலி கிண்டல் பண்றது, எப்ப பாரு மத்தவங்க குத்தங்குறைகளை வந்து சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்க கண்டிப்பாக இன்றைய தினம் அவாய்ட் பண்ணியே ஆகணும். ஸோ அதை நீங்க செஞ்சுட்டீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு அழகான ஒரு நாள். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே, அதாவது இந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, மேலும் உங்க வார்த்தைகளை வந்து பத்திரமா நீங்க பாதுகாத்துக் கொள்வது, இன்னும் சொல்ல போற விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கும் பொருந்தும், உங்களுடைய காதல் வாழ்க்கைக்கும் பொருந்தும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, அலுவலக பணிகளுடனான சமூக உறவுகளை பராமரிக்கிறது, குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் நடந்து கொள்வது, உங்க உறவினர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய செல்வாக்கான சூழ்நிலையை காப்பாற்றிக் கொள்வது, எல்லாத்துலயுமே அது இப்போ நீங்க கடைபிடிச்சனால தான் அது கிடைக்குங்க. ஸோ அதை நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணுங்க. அதிலும் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் உறவு சிறப்பாக மேம்படணும் அப்படின்னா இந்த தினம் நீங்கள் கூடுதலாக பொறுமையோடு இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா காதல் வாழ்க்கை இயல்பாகவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பராகவே உங்களுக்கு இருக்குங்க. இந்த தினம் உங்க மனம் கவர்ந்த காதலரை நீங்க மீட் பண்ணதுக்கு அப்புறமா வாழ்க்கையில எதுவுமே தேவையில்லைங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் கூட ஏற்படும். அந்த அளவுக்கு சிறப்பான காதல் உணர்வு இன்னைக்கு இருக்குங்க. இருந்தாலும் அதை நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாது. அதனால வார்த்தைகளை கவன கவனமா வச்சுக்கோங்க, கோபத்தை கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. இன்றைய தினம் அழகாக மாறுங்க. மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க பணத்தை ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. அதனால உங்க பணம் ஒரு ரூபானாலும் அது பத்திரமா பூட்டி வைங்க. எந்த செலவுகளும் இன்னைக்கு செய்யாதீங்க. ரொம்ப அவசியமான செலவுகள் மட்டும் செய்யறதுக்கு பணத்தை வெளியெடுக்கலாம். மற்றபடி இன்னைக்கு செலவுகள் செய்யறது அல்லது முதலீடுகள் சொல்றது அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நீங்க ஈடுபடாம இருக்கிறது நல்லதுங்க. நீங்க பாட்டுக்கு ஏதாவது முதலீடுகள் பண்ணீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு நஷ்டமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சில பேர் நீங்க சும்மா இருந்தாலும் ஆசையை தூண்டிவிடுவாங்க. எப்போ உனக்கு தெரியுமா இந்த ஆஃபர் இருக்குப்பா, ஆயிரம் ரூபா போட்டாலே போதும், ஒரு வருஷத்துல ஒரு கோடி ரூபா வரும், உங்ககிட்ட இருக்கிற எல்லா ஆயிரத்தையும் நீ போட்டினா எத்தனை கோடி வருங்கிறது கணக்கே வராது, நீயே கால்குலேட் பண்ணிக்கோ, இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த ஆஃபரு, உடனே பணத்தை வந்து இதுல போடு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பேராசையை தூண்டி விடுவாங்க. அதெல்லாம் நம்பி நீங்க பணத்தை போட்டீங்கன்னா பணம் லாஸ் ஆயிடும். ஸோ அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். குறிப்பாக வியாபாரிகள் இன்றைய தினம் முக்கியமான முதலீடுகள் எதுவுமே செய்ய வேண்டாம். அப்படி செஞ்சே ஆகணும் அல்லது முக்கியமான சில காரியங்களை முடிச்சே ஆகணும் அப்படின்ற சூழ்நிலை கூட சில பேருக்கு வரலாம். அந்த மாதிரி நேரத்துல நல்ல அனுபவசாலிகளை தேர்ந்தெடுத்து அவர்களிடம் ஆலோசனைகளை பெற்று ரெண்டு மூணு பேரை கன்சல்ட் பண்றதுல எந்த தவறும் கிடையாதுங்க. ஸோ கன்சல்ட் பண்ணதுக்கு அப்புறம் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை நீங்க தேர்ந்தெடுத்து அதை நீங்க செய்து கொண்டு உங்களுடைய முக்கியமான விஷயங்களை செய்து முடிக்கலாம். மற்றபடி இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள்ங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து, உங்க சொந்த பந்தங்கள்ட்ட இருந்து எதிர்பாராத நல்ல பரிசுகள், அன்பளிப்புகள் எல்லாமே வரக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்களது மதிப்பு உயரக்கூடிய சில பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி நீங்க செலவுகளை கண்ட்ரோலா வச்சுக்கணும். உங்களுக்கு ஒரு பொருள் வேணுமா அப்படின்றத அதை வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க தீர்மானம் பண்ணணுங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருளை வந்து ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ண முடியுமா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க.
ஆரோக்கியத்துல நீங்களே வந்து எந்த பாதிப்பையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதாவது உங்களுக்கு சில உணவுகள் வந்து அலர்ஜி தரும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்ச சில உணவுகள் இருக்கலாம். அந்த உணவுகளை தெரிஞ்சு நீங்க எடுத்துக்க வேண்டாம். மேலும் உங்க உணவு பழக்க வழக்கங்களை கண்ட்ரோலாக வச்சுக்கணும். ஹோட்டலில் போய் சாப்பிடாம வீட்லயே ஆரோக்கியமா சமைச்சு சாப்பிடுங்க. உடம்பு வந்து தூக்கத்தை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. மேலும் நீங்க வந்து ஓவர் வெயிட்லாம் தூக்காம இருக்கிறது உடல் ஆரோக்கியத்தை பாதிக்காம இருப்பதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். ஸோ ஆரோக்கியம் தான் உங்களுக்கு சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். முதல்ல ஆரோக்கியத்தை நீங்க கூடுதல் விழிப்புணர்வோடு பாதுகாத்துக் கொள்ளணும். நீங்களே எதுவும் கெடுத்துக் கொள்ளக்கூடாதுங்க. மற்றபடி இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த தினம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமையுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் செவன் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்க கூட பழகும்போது, குறிப்பாக உங்கள் தந்தை வழி சொந்தக்காரங்க கூட பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப அவசியங்க. உயர் அதிகாரிகள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் உங்கள் அலுவலக பணியில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப முக்கியம். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெளிநாடு தொடர்பான வியாபாரத்துல சற்று கவனமாக நீங்க வந்து செயல்பட வேண்டியது அவசியம். அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. கூடுதலாக எந்த முதலீடும் இன்னைக்கு செய்ய வேண்டாம். திடீர்னு பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதனால கொஞ்சம் டயர்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் கவனமா வேலை செய்யுங்க. சோர்வுகள் தவிர்க்கணும் அப்படின்னா நீங்க பயணங்களை திட்டமிட்டு மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களை எதிர்காலம் குறித்த சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரலாம். அப்படி நீங்க இன்றைய தினம் முக்கியமான முடிவு எதுவுமே எடுக்காம இருக்கிறது தான் நல்லது. அப்படியும் எடுத்துதான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் வந்தது அப்படின்னா நல்ல அனுபவசாலிகளிடம் ஆலோசனை பெற்றுக்கொண்டு ரெண்டு மூணு பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணி முக்கியமான முடிவுகள் எடுங்க. குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து போறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. சில விஷயங்கள் வந்து நினைச்சதை விட தாமதமாக மாறலாம். அதனால கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷன் ஆகக்கூடிய ஒரு நாளுங்க. நல்ல அனுபவசாலிகளின் ஆலோசனைப்படி நடந்து கொள்ள வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.